சூரிய கிரகணம் இன்று 10:45 நிமிடம் இரவில். சந்திரனை கிட்டத்தட்ட 90% மறைத்துவிட்டு சந்திர கிரகணத்தை நேரில் பார்க்கிறீர்கள். சந்திரன் முழுமையாக மறைய உள்ளது. முழுமையாக மறைந்துவிட்டது. மொத்தமாக பௌர்ணமி நாளில் சந்திரன் சந்திர கிரகணத்தால் நிலா முழுமையாக மறைந்துவிட்டது. இதோ சந்திர கிரகணத்தை பார்க்கிறீர்கள். நன்றிகள், நன்றி பல. சந்திர கிரகணத்தை பாருங்கள், ரெட்டிஷாக இருக்கிறது.
முழுமையாக மறைந்திருந்த நிலா இப்பொழுது ஒரு 60% தெரிகிறது. அதுவும் ஒரு சிவப்பு நிறத்தில், இளம் சிவப்பு நிறத்தில் இருக்கிறது. பாருங்கள். சந்திரன் இப்பொழுது ஒரு 70% இளம் சிவப்பாக தெரிகிறது. பாருங்கள். சந்திரன் சந்திரகிரகணத்தை முன்னிட்டு இளம் சிவப்பாக தெரிகிறது. பாருங்கள். வானத்தில் விமானம் சென்று கொண்டிருக்கிறது. விமானம் சென்று கொண்டிருக்கிறது. சூரியகிரகணத்தை பாருங்கள். சந்திரன் இப்பொழுது ஒரு 70% இளம் சிவப்பாக தெரிகிறது. பாருங்கள். சந்திரன் சந்திரகிரகணத்தை முன்னிட்டு இளம் சிவப்பாக தெரிகிறது. பாருங்கள். வானத்தில் விமானம் சென்று கொண்டிருக்கிறது. விமானம் சென்று கொண்டிருக்கிறது. சூரியகிரகணத்தை பாருங்கள். பௌர்ணமி முழு சந்திரன் முழு நிலவை முன்னிட்டு சந்திரனாக இருப்பதால் நிலா சிறிதாக தெரிகிறது. நேரடியாக பார்க்கும்போது, கேமரா வழியாக பார்க்கும்போது ஏதோ 1/2% தெரிகிறது. ஆனால் நேரடியாக பார்க்கும்போது ஒரு பிறை அளவுக்கு தெரிகிறது.
ஜூம் பண்ணி பார்த்தால் அது பெரிதாக தெரிகிறது. முழு பௌர்ணமி நன்னாளில் நிலாவை பாருங்கள், சந்திரனை பாருங்கள். ஒரு பிறை வடிவத்தில் பௌர்ணமி நன்னாளில் நிலாவை பாருங்கள். இன்று சந்திர கிரகணம். நன்றிகள், நன்றிகள்.